Mahalaya அமாவாசை இரவு நேரத்தில் ஒரு சக்தி மிக்க ஒரு நேரம் வருது. அதுதான் சோடச கலை முகூர்த்த நேரம். 16 லட்சுமிகளும் ஒன்றாக இணைந்து ஒரு குறிப்பிட்ட 2 மணி நேரம் யார் யார் என்ன என்ன நினைக்கின்றார்களோ, என்ன எண்ணத்தில் இருக்கிறார்களோ அது அப்படியே நடக்க வேண்டும் என்று ஆசீர்வதிக்கக்கூடிய நேரம். நாளை செப்டம்பர் 21 இரவு சரியாக 12:42 2:42 வரைக்கும் நடுநிசி அமாவாசையில் வருகிறது சோடசக்கலை. அதுவும் நவராத்திரி தொடக்க நேரத்தில் வருது. இந்த 2 மணி நேரமும் நீங்கள் ஒரு 111 முறை நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை உங்களுக்கு என்ன நடக்கணும், என்ன கிடைக்கணும், என்ன மாறணும்னு நினைக்கிறீங்களோ அது நடந்துருச்சுன்னு மனமாற நன்றி உணர்வோடு ஓம் ரிங் வசி வசி இந்த மந்திரத்தை 111 முறை சொல்லி பிரியாணி இலையை ஒரு தீபத்தில் ஏற்றிவிட்டு அதே எண்ணத்தோடு உறங்குங்கள். அடுத்த அமாவாசைக்குள்ள நீங்கள் கேட்டது கிடைச்சே தீரும். சோடசக்கலை முகூர்த்த நேரம் 16 லட்சுமிகளும் ஒன்றாக இணைந்து ஆசீர்வதிக்கக்கூடிய நேரம், பயன்படுத்தி வளம் பெறுங்கள். நாளை சிறப்பு கிரகணத்தை முன்னிட்டு நான் சகலகாரிய சித்தி எந்திரத்தை பூஜை பண்ணி 12 பேருக்கு தரேன். நீங்களும் அதில் ஒரு நபராக இருக்கலாம். தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். திங்கட்கிழமை மாலையிலிருந்து நவராத்திரியை முன்னிட்டு 9 நாட்கள் விஜயீ பவ என்கின்ற குலதெய்வ வசிய, ராசி வசிய, நட்சத்திர சக்தி தெய்வ வசிய வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடக்குது. கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்கள். அக்டோபர் மாதத்தில் 5ஆம் தேதி இலங்கை வருகிறேன், 12ஆம் தேதி மலேசியா வருகிறேன். இலங்கை மலேசியா அன்பர்கள் வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.